வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இவர்களை பார்த்த அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் இருந்தார் தர்மராஜ். நீங்கெல்லாம் என் தங்கச்சியோட பொண்ணுங்களா? நான் உங்களுக்கு மாமாமா, தாய் மாமா. ஐயோ, வாழ்க்கையில யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. மூணு பேரும் பொண்ணுங்களா இருக்கீங்களே, உங்களுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு சடங்கையும் என்னால் செய்ய முடியலையே. எத்தனை காலம் கழிச்சு நானே என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சே. என் பேர் தர்மராஜ். நானும் செல்வியும் ஒரே அம்மா வயிற்றுல பிறந்து கிராமத்தில் ஒன்றா வளர்ந்தவங்க. என் கூட பிறந்தது ரெண்டு தங்கச்சி. அவ எங்கே எப்படி இருக்கான்னு தெரியலையே என்று அழுது துடித்தார் தர்மராஜ். என்னால் நம்பவே முடியல மாமா, நீங்கள் தான் தர்மனா? என் மாமா தர்மனா? எங்கள் அம்மா உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. காதல் திருமணம் பண்ணிக்கிட்டதுனால தாத்தா உங்களை வீட்டை விட்டு அனுப்பிட்டாருன்னு. ஆனால் உங்கள் பேர் தர்மராஜ், எங்கள் அம்மா சொன்னது தர்மா, அதனால எங்களுக்கு தெரியலையே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் அம்மா எங்களை அனாதையாக விட்டுட்டு போகலை, எங்களுக்குன்னு ஒரு உறவை விட்டுட்டு தான் போயிருக்காங்க என்றாள் ரோஜா. மூவரையும் கட்டி அணைத்து அழுதார் அவர். கங்கா, யமுனா, ரோஜா மூவரும் அவரை மாமா என்று அணைத்து அழுது கொண்டிருந்தார்கள். சரி சரி, நீங்க யாரும் இனிமே அழுகக்கூடாது. மாமா இருக்கேல்ல, இனி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கஷ்டப்படக்கூடாது. என் தங்கச்சி எனக்காக இப்படி ஒரு பொக்கிஷத்தை விட்டுட்டு போயிருக்கா. விதி எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில விளையாடுது பார்த்தீங்களா? என் வீட்டுக்கு மருமகளா ரோஜா தான் வரணும்னு அவளை என் கண்ணில் காட்டியிருக்கு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ வேலை பார்த்தான் என் பையன். அங்கே அவன் பார்க்காத பொண்ணுங்களா? ஆனால் அவன் ஆசைப்படுறது என் தங்கச்சியோட பொண்ணை. இன்னைக்கு என் வீட்டோட மருமக என் தங்கச்சி பொண்ணுன்னு எழுதி இருக்கு. இதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குதுமா என்றார் தர்மராஜ். மாமா, அது வந்து எனக்கு உங்ககிட்ட இப்படி சொல்ல ரொம்ப சங்கடமாக இருக்குது. உங்ககிட்ட என்னால் மறுத்து பேச முடியல மாமா. என்னைய மன்னிச்சிடுங்க. எனக்கு உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லை என்றாள் ரோஜா. எதனால் விருப்பம் இல்லை? ஏன் விருப்பம் இல்லை? நீ மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சாராவுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் உள்ள சொந்தம் விட்டு போயிடணும்னு நினச்சி தானே என் பையன் வேணான்னு இப்படி ஒரு முடிவெடுத்த? நிச்சயமும் பண்ணிட்டாங்க. நம்மளால சாரா கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நினைச்ச. அவன் என் மச்சான் பொண்ணுனா இப்போ நீ என் தங்கச்சி பொண்ணு. என் பையனுக்கு ஒன்றை தான் பிடிச்சிருக்கு. நீ நினைக்கிற மாதிரி சாரா நல்லவளே இல்லைம்மா. நான் என் பையனுக்காக இப்படி சொல்லலை. அவன் உன்னை விரும்புகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லி அவளுக்கு புரிய வைக்கலான்னு நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே என்ன நடந்தது தெரியுமா என்று அங்கு நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்தார் தர்மராஜ். என்ன மாமா சொல்றீங்க? அப்போ இவருக்கு அவன் மேல நிஜமாவே விருப்பம் இல்லையா? நீங்களும் மனசார ஆசைப்பட்டு அந்த நிச்சயத்தை பண்ணலையா என்றாள் ரோஜா. இல்ல ரோஜா, அது எதுவுமே தானா நடந்த விஷயம் இல்லை. அவ தான் என் புத்தியை மாத்தி என்னை அறியாமையே செய்ய வச்சுட்டா. என் பையனுக்கு நல்லது செய்யறதா நினைச்சு நானும் அவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சுட்டேன். இப்போ நான் உன் வீட்டுக்கு வந்ததும் அதற்காகத்தான். என் பையன் ரொம்ப நல்லவம்மா. அது மட்டும் இல்லாம தனியா வளர்ந்தவன். அவன் வாழ்க்கையில முதன் முதலா எனக்கு தெரிஞ்ச ஆசைப்படுறது உன்னைய மட்டும்தான்.
ஏன்னா நான் முன்கூட்டியே அவனோட ஆசைகளை புரிஞ்சுக்கிட்டு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் செஞ்சிடுவேன். இப்போ என்னோட கடைசி காலத்தில் என் மகனும் மருமகளும் சந்தோஷமா வாழ்றதை பார்த்து என் பேர குழந்தைகளை தூக்கி கொஞ்சிட்டா நான் சந்தோஷமா போய் சேர்ந்துடுவேம்மா. என் ஆசைக்கு மறுப்பு சொல்லாத ரோஜா. இந்த மாமாவுக்காக நீ உன் மனசை மாற்றிக்கணும். கண்டதை போட்டு குழப்பிக்காத. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா. ஒரு பொண்ணு வாழ்க்கையை உன்னால் கெட்டு போகக்கூடாதுங்கிற உறுத்தலில் தானே நீ இருக்க. கண்டிப்பாக அது கிடையாது. என் பையனோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் வேரோட அழிக்க பார்க்குறான் அந்த சாரா. வேண்டாமா ரோஜா, நீ என் பையனை விட்டு கொடுத்து பாவம் பண்ண வேண்டாமா. நீ என் பையனை விட்டு கொடுத்துடாத ரோஜா என்று கெஞ்சினார் தர்மராஜ். ஏய் ரோஜா, அறிவு கெட்டவளே, நம்ம மாமா இவ்வளவு தூரம் கெஞ்சுறாரு, நீ மனசிறங்க மாட்டியா? அவர் பையன் மேல அவருக்கு இல்லாத அக்கறையா உனக்கு? அதான் அவ்வளவு தூரம் சொல்றாருல்ல, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லை, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா மனோஜ் தம்பி கஷ்டப்படும்னு நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம கல்லு மாதிரி நிக்கிற. அவர் மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நல்ல பதில சொல்லுடி ரோஜா என்றாள் யமுனா. மாமா, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். என் மனசுக்குள்ள அவர் தான் இருக்காரு. ஆனா இந்த சாராக்காகத்தான் நான் அவரை தள்ளி வச்சேன். எனக்கு இப்போதான் எல்லாமே புரியுது மாமா. இப்போ எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டு மருமகளா நான் தான் வருவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா. ஆனால் ஒரு கண்டிஷன் என்றாள் ரோஜா. என்னம்மா சொல்லு என்றார் தர்மராஜ். ஒன்றும் இல்லை மாமா, வந்து நீங்கள் இதை பற்றி அவர்கிட்ட சொல்லக்கூடாது. நான் அவரோட மாமா பொண்ணுனும் நான் அவரை ஏற்றுக்கிட்டேனோ நீங்களாம் அவர்கிட்ட காட்டிக்கவே கூடாது. அதை நானே சர்ப்ரைஸாக அவர்கிட்ட சொல்லணும். அவரும் என் காதலை என் வாயால் சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டார். அதனால் நானே சொல்லிக்கிறேன் மாமா, ப்ளீஸ் என்றாள் ரோஜா. அம்மா, நீ சம்மதிச்சதே எனக்கு சந்தோஷம்மா. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதா? இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்துட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்க மாட்டேனா? நீ போய் அவன்கிட்ட உன் காதலை சொல்லுமா. உண்மையிலேயே உன் வாயால் கேட்கும்போது என் பையன் ரொம்ப சந்தோஷப்படுவான். அந்த அளவுக்கு உன்னை அவன் நேசிக்கிறாமா என்றார் அவர். உங்களையெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இதே மாதிரி என்னோட இன்னொரு தங்கச்சி குடும்பம் எங்கே இருக்குன்னு தெரியலையே என்றார் அவர். மாமா, அவங்க எல்லாம் யாரும் இப்போ இல்லை மாமா. சித்தி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே உடம்பு சரியில்லாமல் இருந்தே இறந்து போயிட்டாங்களாம் அம்மா சொன்னாங்க. அம்மாவும் லவ் மேரேஜ் தான் மாமா செஞ்சுக்கிட்டாங்க. உங்கள் தோட்டத்தில் வேலை பார்த்தவரோட பையன் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டதுனால தாத்தா அவங்களையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அம்மா இங்கே போகவே இல்லை. நீங்களும் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல. என் குடும்பம் சிதறிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க மாமா என்றாள் ரோஜா. என்னம்மா சொல்கிற? இப்போ எனக்கு இருந்த ரெண்டு தங்கச்சியுமே இல்லாமல் போயிட்டாங்களா? அட கடவுளே, குடும்பத்துக்கு மூத்தவனா பிறந்து எல்லாரையும் இப்படி தவிக்க விட்டுட்டேனே. என்னை நினச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு. என் காதல் முக்கியம்னு நினச்சி எல்லாரையும் உதறிட்டு வீட்டை விட்டு வந்தேன். ஒருவேளை நான் என் வீட்டில் இருந்திருந்தா எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருந்திருப்போமோ என்னவோ என்று புலம்பினார் தர்மராஜ். மாமா, முடிஞ்சு போனதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இனிமேல் அடுத்த ஆக போகிறத பாருங்க. முடிஞ்சதை நம்மளால் மாற்றவே முடியாது. இனி இருக்கிற காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஆதரவாக இருப்போம் என்றாள் கங்கா.
நீ சொல்றதும் சரிதாம்மா, என் தங்கச்சி மாதிரியே தெளிவா பேசுற என்றார் அவர். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாம் பார்த்ததுல. இனிதான் நான் ரொம்ப தெம்பா இருப்பேன். இப்போ எனக்கு பொறுப்புகளும் கூடிருச்சு, வேலையும் கூடிருச்சு. என் பையன் கல்யாணத்துக்கு உண்டான வேலைகளை பார்க்க நான் ஆரம்பிக்கிறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை நம்ம முடிக்கணுமா. இப்போ நான் கிளம்புறேம்மா என்றார் தர்மராஜ். என்னது கிளம்புறீங்களா? அப்படியெல்லாம் உங்களை கிளம்ப விட்டுருவோமா என்ன? நாங்க எங்க அம்மா இருந்தா இப்படி நீங்க கிளம்ப முடியுமா? இத்தனை வருஷம் கழிச்சு எங்க மாமா எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு, சாப்பிட வைக்காமல் எப்படி அனுப்புவோம் என்றாள் யமுனா. இல்லம்மா, நான் மனசு நிறைஞ்சிருக்கேன், எனக்கு வயிற்றுல பசியே இல்லை, நான் கிளம்புறேம்மா, உங்களை பார்த்த சந்தோஷமே எனக்கு போதும் என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, நீங்க இருந்து சாப்பிட்டு தான் கிளம்புறீங்க, இது என்னோட கட்டளை என்றாள் ரோஜா. சரிம்மா, என் மருமகளே சொல்லிட்டா, அவ பேச்ச நான் மீற மாட்டேன், சாப்பிட்டே கிளம்புறேன் என்று சிரித்தார் தர்மராஜ். மூவரும் சமையல் வேலைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். என் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை வருஷமாச்சு, என்ன ஒரு வாசம், அடடா. ஆனா ரோஜா, எனக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஒரு உணர்வு, உனக்கும் எனக்கும் நடுவுல ஏதோ ஒரு பூர்வஜன்ம பந்த மாதிரி. மனோஜ் உன்னை கஷ்டப்படுத்தும் போது கூட நான் அவன்கிட்ட சண்டை போட்டேன். அந்த பொண்ணு நல்லவன அவன்கிட்ட நான் வாதாடினேன். இதனால அவனுக்கும் எனக்கும் ஒரு மனஸ்தாபம் கூட வந்துச்சு. இதைத்தான் அப்போ சொல்லியிருப்பாங்க போல, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடுன்னு. நேற்று என் பையன் கொண்டு வந்த கேசரியை சாப்பிடும்போது எனக்கு அப்படித்தான் தோணுச்சு, இந்த ருசியில நம்ம எங்கேயோ சாப்பிட்ருக்கோமேன்னு. என் தங்கச்சியோட கைப்பக்குவம் அப்படியே இருந்துச்சு. யாரு யமுனா, நீ தான் அதை செஞ்சு கொடுத்துட்டியாம்மா என்றார் தர்மராஜ். மாமா, நான் தான் உங்களுக்காக செஞ்சு கொடுத்தேன், உங்க பையன் கொண்டு வந்து கொடுத்தாரா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்துச்சு என்றாள் யமுனா. அதான் சொல்றேனே, உன் அம்மா கைப்பக்குவம் அப்படியே இருக்கு. அப்பவும் அவன்கிட்ட சொன்னேன், இந்த ருசிக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்குன்னு. ஆனா அவன் உங்க மருமகளோட அக்கா செஞ்சதால அப்படி தோணுது போலன்னு சொல்லி முடிச்சிட்டாம்மா. இன்னைக்கு என் சொந்தம்லாம் திருப்பி கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. ரோஜாவுக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் பண்ணிட்டா குடும்ப பொறுப்பு எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் சந்தோஷமா ரெஸ்ட் எடுப்பேன் என்றார் அவர். மாமா, உங்க சந்தோஷம் அளவுக்கு அதிகமா இருக்கு. இப்படி உங்களை பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க, எங்க மாமாவா இருப்பீங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்த்ததில்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா எங்களுக்கும். எங்களுக்கும் இப்போ ஒரு உறவு இருக்கு இந்த ஊர்ல, அதுவும் பணக்கார மாமா என்றாள் யமுனா. ஏய் பேசாம இருடி யமுனா, அவ இப்படித்தான் மாமா, மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா, மனசுல தோன்றத அப்படியே பேசிடுவா, ரொம்ப வெகுளி. மாமா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா என்றாள் கங்கா. சாப்பிடலாமா, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். எங்க மாப்பிள்ளையெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? அவங்க தான் ஹோட்டலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஹோட்டல் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? ஏதாவது உதவி வேணும்னா தயங்காம இந்த மாமா கிட்ட கேட்கலாம். இந்த ஹோட்டலை பெரிய அளவில் எடுத்துட்டு போறதுக்கு இந்த மாமா உங்களுக்கு உதவி செய்யறேன் என்றார் அவர்.
மாமா, ஹோட்டலெல்லாம் நல்லாவே போகுது மாமா. எங்களுக்கு உதவி வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் தயங்காமல் உங்ககிட்ட கேட்போம். அவங்கெல்லாம் இப்போ வீட்டுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க, நம்ம சாப்பிடலாம் என்றாள் யமுனா. அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சிரித்து பேசிக்கொண்டு அவர்கள் காலத்தில் நடந்த கதைகளை கேட்டுக்கொண்டு மனநிறைவோடு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இந்த சந்தோஷம் எப்பவும் நிலைத்திருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நான் கிளம்புறேம்மா என்றார் தர்மராஜ். சந்தோஷமா போயிட்டு வாங்க மாமா, எல்லாமே நல்லதே நடக்கும், எதை பத்தியும் யோசிக்காம கல்யாண வேலையை பாருங்க என்றாள் கங்கா. அம்மாடி ரோஜா, சொல்ல மறந்துட்டேன் பாரு, நம்ம ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அங்கே நம்மளோட கிளைண்ட் ராம் வந்திருந்தாருமா. அவருக்கு நாளைக்கு ஈவினிங் கல்யாண ரிசப்ஷன் இருக்கான், கண்டிப்பாக எல்லாரும் வரணும்னு சொல்லி ஆஃபீஸில் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் போவாங்கன்னு நினைக்கிறேன், நீயும் கண்டிப்பாக வரணும். மனோஜும் நானும் அங்கே வருவோம். அங்கே வச்சு நீ உன் மனசில் உள்ளதை அவன்கிட்ட சொல்லணுமா. நீங்கள் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே வாழ்க்கையில் ஒன்று சேரணும். அந்த நாளுக்காக இந்த மாமா காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கிளம்புறேம்மா என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார் அவர். தர்மராஜ் சென்றவுடன், ஏ ரோஜா, நீ ரொம்ப கொடுத்து வச்சபடி, நீ பணக்கார வீட்டில் நல்ல மனுஷங்க கூட வாழ போறேன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுதான் நம்ம மாமாவோட வீடுன்னு இப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னும் சந்தோஷம் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சுடி. வாழ்க்கை ஒரு வட்டனும் சும்மாவா சொன்னாங்க? எங்கே ஆரம்பித்த வாழ்க்கை அவங்களுக்கு எங்கே வந்து முடியுது பாரு. எந்த ஊர்லேயோ கிராமத்தில் பிறந்தவங்க இந்த ஊரில் வந்து சந்திக்கணும், அதுவும் அவங்க மருமகளாக உன்னை பார்க்கணுன்னு எழுதியிருக்குடி. உண்மையிலேயே கடவுள் இருக்கிறார். நீ சந்தோஷமா இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம். மனோஜ் நம்ம மாமா பையன் நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்குடி ரோஜா. அம்மா உனக்கு நல்ல வழியை தான் காட்டியிருக்காங்க. நீ சந்தோஷமா இருக்கணும். எதை பத்தியும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. மனோஜ் உன் வாழ்க்கை துணையா வரப்போறாரு. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு கனவு கண்டுகிட்டு ரோஜா. நாங்கள் ஹோட்டலுக்கு போகிறோம், நைட்டு வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள் இருவரும். தனிமையில் இருந்த ரோஜாவுக்கு தலைக்கால் புரியவில்லை. தன் மாமா மகன் தான் மனோஜ், அதனால தான் அவர் மேலே எனக்கு இவ்வளவு காதலா? இதை பார்க்க எங்கள் அம்மா இல்லையே, எங்கள் அம்மா இருந்தும் கூட எனக்கு நல்லது தான் பண்ணிட்டு போயிருக்காங்க. அம்மா, நீ எனக்கு என் கனவுல சொன்னியே, கெட்டது நடந்தால் கவலைப்படாத, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு, அது இதுதானா அம்மா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உன் குடும்பத்திலேயே நான் வாக்கப்பட்டு போக போகிறேன். எப்பவும் நீ என் கூடவே தான் இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. மாமா ரொம்ப நல்லவருமா, என்னை நல்லா பார்த்துப்பாரு. அப்புறம் என்னோட முறைப்பையன் மனோஜையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அவர் கூட வாழ்கிற இந்த வாழ்க்கை எனக்கு உன் கூட இருக்கிற மாதிரி சந்தோஷத்தை கொடுக்குமா. அந்த அளவுக்கு உனக்கு அப்புறம் நான் அவரை தான் நேசிக்கிறேன். உனக்கு சந்தோஷம் தானே, எல்லாத்தையும் மேலேருந்து பார்த்துட்டு தானே இருப்ப என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு சந்தோஷத்தை அவள் அம்மாவிடம் பகிர்ந்து கொண்டிருந்தாள் ரோஜா. தன் அத்தை மகள் தான் ரோஜா என்று தெரிந்தால் மனோஜ் என்ன செய்வான்? ரோஜா தன் காதலை அவனிடம் எப்படி சொல்வாள்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.